கட்டணும்னு தெரியலையேடா. ஐயோ, முன்ன பின்ன.
சோஷியல் மீடியாவில் ரொம்பவும் பிரபலமானவர் தான் TTF Vasan. இவருக்கு மேரேஜ் ஆன வீடியோவை இன்ஸ்டா பக்கம் ஷேர் பண்ணியிருக்காரு. இந்த விஷயம் தான் இப்போ ட்ரெண்ட் ஆகிட்டு வருது. இவர் பார்த்தீங்கன்னா பைக்கில் பல சாகசம் பண்ணி அதை சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணி பிரபலமானவர் நம்மள பலருக்கும் தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது. கொஞ்ச நாள் மிகவும் பிரபலமான வாசன் சிக்காத சர்ச்சையே இல்லை. இவர் போலீஸ்க்கு சவால் விடுறத மாதிரி பேசுறதுல இருந்து பைக் ஆக்சிடென்ட் ஆன வரைக்கும் வரிசையாக பல சர்ச்சையில் சிக்கியிருந்தார். இவர் போன வருஷம் தான் ஜெயிலுக்கும் போயிட்டு வந்தார். அண்ட் அது மட்டும் இல்லாமல் இவரோட லைசன்ஸ் பத்து வருஷம் ரத்து பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் குக் வித் கோமாளி ஜோயாவை லவ் பண்ணுறதா அப்படின்னு வதந்தி எல்லாம் வந்துச்சு. அதுக்கு காரணம் இவங்க ரெண்டு பேரும் கேரளாவுக்கு டேட்டிங் செஞ்ச போது எடுத்த ஃபோட்டோஸ் இணையத்தில் வெளியாகி வைரலாச்சு. இதை தொடர்ந்து இவர் கேரளா போகிறது, வாசனோட ஷோரூமுக்கு ஜோயா வர்றது அந்த மாதிரிலாம் இருந்துச்சு. And Zoya cook with Comali போக TTF Vasan தான் முக்கிய காரணம் அப்படின்லாம் சொல்லிட்டு வந்தாங்க. இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா ஜோயா ஒரு இன்டர்வியூவில் அவங்க காதல் கதையை பற்றி கேட்டிருந்தாங்க. அதுக்கு ஜோயா TTF வாசனை பிடிக்கும், பட் அவன் என்னை விட ரொம்பவே சின்ன பையன், இப்போ நாங்கள் பேசுகிறது கூட இல்லை. ஒரு டைம் கூட TTF Vasan அம்மா எனக்கு கால் பண்ணி என் பையன் மலைமலையாக ஏறிட்டு இருக்கான் அப்படின்னு சொன்னாங்க. இதை கேட்டதும் எனக்கு சிரிப்பு தான் வந்துச்சு. ஆனால் அது மட்டும் இல்லாமல் உங்கள் பையன் பண்ணுற வேலைக்கெல்லாம் யாரும் வாழ முடியாது அப்படின்னு சொன்னேன் அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க. அண்ட் இவங்களை சுற்றி நிறைய சர்ச்சைகளும் வளம் வந்துச்சுன்னு சொல்லலாம். அண்ட் TTF Vasan பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாளாக எந்த ஒரு சர்ச்சையிலும் சிக்காமல் சினிமாவில் நடிச்சுட்டு வராரு. அண்ட் இவரோட நடிப்பில் ஐபிஎல் என்ற படம் உருவாகிட்டு வருது. இந்த படத்தோட ஷூட்டிங் எல்லாமே முடிஞ்சிருக்கு. இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா அவருடைய இன்ஸ்டாவில் ஷாக்கிங்கான போஸ்ட் ஒன்று ஷேர் பண்ணியிருக்காரு. அதாவது எனக்கு திருமணம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அண்ட் இன்னைக்கு திருமணம் ஆன வீடியோவை அவர் சோஷியல் மீடியா பக்கம் ஷேர் பண்ணியிருக்காரு. இந்த வீடியோவை பார்த்த TTF வாசனுடைய first girl friend Pyro girl பார்த்தீங்கன்னா இவங்க தான் ஃபர்ஸ்ட் தமிழ் மோட்டோ விளாகில் பாய் அண்ட் கேர்லா ரெண்டு பேருமே சேர்ந்து பண்ணாங்க. அண்ட் இவங்க ஃப்ரெண்டாக இதாக இருந்தாங்க. ஆனால் இவங்கள லவ்வர்ஸ் அப்படின்ற ரூமர்ஸ்லாம் வந்துச்சு. பட் இவங்க கொஞ்ச நாள்லேயே பிரிஞ்சுட்டாங்க. அண்ட் இப்போ TTF Vasan கல்யாணம் பண்ணிட்டாருன்ற நியூஸ் தெரிஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணியிருக்காங்க. அண்ட் இவங்களோட கமெண்ட் செக்ஷனில் TTF வாசனுக்கு மேரேஜ் நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் யார் யார் இங்கே வரீங்க அப்படின்னு கமெண்ட் பண்ணியிருக்காங்க. அண்ட் இவங்க மேரேஜில் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் மட்டும்தான் இருக்காங்க. அண்ட் ஃபேமிலியில் இருந்து யாரும் வரல. ஆனால் இவர் பார்த்தீங்கன்னா முறைப்படி கல்யாணம் பண்ணியிருக்காரு. நல்ல நேரம் பார்த்துருக்காரு, தாலி வாங்கியிருக்காரு, ஜாதகம் பார்த்துருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இவங்களுக்கு ஏழு பொருத்தமும் பக்காவாக இருக்கணும்னு சொல்லியிருந்தாரு. அண்ட் இவருடைய மேரேஜுக்கு வாசன் அம்மா வீடியோ காலில் வந்து இவங்களை வாழ்த்தியிருக்காங்க. மேலும் நீங்கள் வாசனுடைய ஃபேன்ஸாக இருந்தால் மறக்காமல் கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இந்த மாதிரியான அப்டேட்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே தெரியும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.